15 வருஷம் நடத்துகிறோம்மா. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 15 வருஷமா இதே வேலை தான், இதே சைஸ் தான். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு பொண்ணு இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இப்போ டீச்சர் ஆகிறா. மற்றபடி நானும் என் ஒய்ஃபு தான். அன்றாட செலவுக்கும் கடை வாடகைக்கும் கரண்ட் பில்லுக்கும் வருது, அது போதும் எனக்கு.
உடல் ரீதியா காதுல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லியிருந்தீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு?
இது காதில் ஓட்டமா, அது ஆப்ரேஷன் பண்ணணும், அது செலவு கொஞ்சம் 70-80 ரூபா ஆகும் சொன்னாங்க. நமக்கு அந்த 70-80 ரூபா கொடுத்து பண்ணதுக்கு சக்தி இல்லை.
ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் ஈவினிங் டைம்ல நம்ம கிளம்பி வந்திருக்கோம். இது வந்து பாட்டி காலத்து ஸ்நாக்ஸ். ஆனா வந்து இவரை பத்தி சொல்லணும்னா ஒரு 15 வருஷமா இதே பிரைஸுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இவர் வந்து தீவிரமா எம்ஜிஆரோட ஃபேனு. எம்ஜிஆர் வந்து எப்படி மக்களுக்காக நிறைய சேவை செஞ்சாரோ அதே மாதிரி இவரும் சேவை செய்யணுன்ற மனப்பான்மையோட இன்னும் ஒண்ணு ஒரு கடையை வச்சு ரன் பண்றாரு. அவரால கொடுக்க முடிஞ்ச விலைக்கு கம்மியான விலைக்கு கொடுத்துட்டு இருக்காரு. நான் வந்து இவ்வளவு பில்டப் கொடுக்குறேன் இல்லையா, நான் கடையோட பேரை சொன்ன உடனே எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு ரூபாய் வடை கடை, தாத்தா கடை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஜெகநாதன் நகர் மெயின் ரோட் அரும்பாக்கம்ல நம்ம தாத்தா கடை லொக்கேட் ஆயிருக்கு. Good Hope matriculation higher secondary ஸ்கூலுக்கு பக்கத்துலயே இருக்க தாத்தா கடையில வந்து தாத்தா கிட்ட நிறைய விஷயம் பேசி தெரிஞ்சுக்கலாம். அப்படியே சாப்பிட்டுட்டு நானுமே எப்படி இருக்குன்னு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் தாத்தா, உங்க பேரு?
வணக்கம்மா. முருகேசன்.
உங்க கடையோட பேரு ஒரு ரூபாய் வடை கடை.
ஒரு ரூபா வாடகை தான். 15 வருஷமா நடத்துகிறோம்மா. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 15 வருஷமா இதே வேலை தான், இதே சைஸ் தான், இதே குவாலிட்டி தான், இதே டேஸ்ட் தான். எந்த வித மாற்றமும் இல்லை. எவ்வளோ விலை ஏறி போச்சு, எவ்வளோ இது போச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக வெங்காயம் வந்து ஏறி போச்சு, எண்ணெய் விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, அதே வேலை தான். எந்த விலை ஏற்றலை. நஷ்டம் கிடையாதும்மா, லாபம் கம்மி. நம்ம வந்து எந்த பொருளுமே சரி அதிக வியாபாரம் பண்ணும்போது நமக்கு நஷ்டம் வராது. ஏன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு பொண்ணு இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இப்போ டீச்சர் ஆகிறா. மற்றபடி நானும் என் ஒய்ஃபு தான். அன்றாட செலவுக்கும் கடை வாடகைக்கும் கரண்ட் பில்லுக்கும் வருது, அது போதும் எனக்கு. நான் எம்ஜிஆரோட தீவிர ரசிகர். எம்ஜிஆரோட தீவிர ரசிகர் இல்லை, வெளியேன்னு சொல்றான். எம்ஜிஆர் பல பேருக்கு நன்மை செஞ்சுருக்காரு. எம்ஜிஆரோட கொள்கை நான் பின்பற்றுவேன். அதால வந்து எனக்கு லாபத்தை எதிர்பார்க்கணும்னாலும் சரி, வாங்கிட்டு போறாங்க, ஒரு திருப்தியாக வாங்கிட்டு போகணும். யாரும் வயிறங்கி போடாது. வாங்கிட்டு போறாங்க, சந்தோஷமா வாங்கிட்டு போறாங்களா, அது போதும் நமக்கு. அதுதான் என்னத்தை சம்பாதிச்சு என்ன வாழ போறோம், ஒன்றும் கிடையாது. போகும்போது எதுவும் வரது கிடையாது. அந்த நேம் கரெக்டாக பின்னாலே வரும். நல்ல மனுஷன்தான், பணம் வராது. அந்த நேமுக்காக தான் நான் செய்யறது.
உடல் ரீதியா காதுல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லியிருந்தீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு?
இது காதில் ஓட்டமா, அது ஆப்ரேஷன் பண்ணணும், அது செலவு கொஞ்சம் 70-80 ரூபா ஆகும் சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ண அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை. அது சக்தி இல்லைன்னா பணம் இல்லை. ஏன்னா இது வர்றது வந்து லாபம் கம்மி, வர்றது போகிறது வர்றது போகிறது அப்படிதான் வருது. ஏன்னா இப்போ எல்லாம் ஏறி போச்சு. வெங்காயம், பருப்பு, எண்ணெய், கேஸ் எல்லாம் ஏறி போச்சு. அதை வாங்குறதே கரெக்டாகுது. மற்றபடிலாம் ஒரு சேஃப்டி பண்ண முடியல. அதுதான் ஒரு கஷ்டமாக இருக்குது.
வடை வந்து அருமையாக இருக்குமா டேஸ்ட்டு. நான் கிட்டத்தட்ட என் பேரன் வந்து இங்கே 6ஆம் கிளாஸ்லேருந்து வரேன். இப்போ அவன் +1. அவங்க வாங்கி கொடுக்குறேன், நானும் வாங்கி சாப்பிட்றேன். நல்லா இருக்கும், அருமையான குவாலிட்டி. தாராளமாக வாங்கலாம், குழந்தைங்களுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம்.
ஒரு 1 இயரா சாப்பிட்றேன். எனக்கு சமோசா ரொம்ப பிடிக்கும்.
4 சமோசா 10 ரூபாய்க்கு கொடுப்பாரா?
ஆமா, ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுல கூட சொன்னா அடிக்கடி வாங்கி தருவாங்க, வாங்கி வருவாங்க. ரெகுலர் கஸ்டமர் தாத்தாக்கு.
ஈவினிங் ஸ்நாக்ஸ்னாலே தாத்தா கடை கிளம்பி வந்துருவீங்களா ரெண்டு பேரும்? ஃபர்ஸ்ட் வந்து இது நல்லா சூடா இருக்கு, இப்பதான் இறக்குனாரு வடை. இதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். கடலை பருப்பு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சு
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
கடலைப்பருப்பே தெரியாத அளவுக்கு அரைச்சி பண்ணியிருப்பாரு. நல்லா கிறிஸ்பியா இருக்கும். ஒரே ஒரு வடை 10 ரூபாய்க்கு வாங்கினா அந்த உள்ள வந்து ஒரு மாதிரி மாவு மாவா இருக்கும். இந்த மாதிரி வாங்கி சாப்பிடும் போது ஒரு ஃபுல்லாவே நம்ம கிறிஸ்பியா சாப்பிடுற ஃபீல் இருக்கு. அடுத்ததா வந்து அதே ப்ரைஸ்க்கு கொடுக்குற இந்த போண்டா தான். இது வந்து கடலை மாவு போண்டா தான். நான் வந்து நல்லா இருக்கும். இது வந்து அவ்வளோ வெங்காயம் எல்லாம் போடல, கருவேப்பிலை உப்பு எல்லாம் போட்டு இந்த போண்டா வந்து இதுவுமே கிறிஸ்பியா சூப்பரா இருக்கு. நீ ஒன்னே ஒண்ணு குடுறா, நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன்டா உங்களுக்கு.
நான் கட்டிட்டு தரேன்.
எனக்கு தர மாட்டேங்கிறான், நான் கடிச்சதுதான் தருவானா. இதே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு. அது இதுவுமே ஆறி இருக்கு, ஆனா கிறிஸ்பியா சூப்பரா இருக்கு. உள்ள வந்து வெங்காயம் ஸ்டஃபிங் வச்சிருக்காரு. டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கரெக்டா இருக்குங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆயில்லாம் அந்த அளவுக்கு இல்லை, நீங்க பார்த்தாலே தெரியும் என் கையில அந்த அளவுக்குலாம் ஆயில் ஓட்டல. நீங்க பாருங்க. உங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப மழை காலத்துல பாத்தீங்கன்னா சுட சுட வந்து 10 ரூபாய்க்கு போண்டா, 10 ரூபாய்க்கு வடை, 4 சமோசா 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பா ஒரு 20-30 ரூபாய் எடுத்துட்டு வந்தாலே போதும் போல, 2 பேர் தாராளமா சாப்பிடலாம். கண்டிப்பா வந்து இந்த தாத்தா வந்து பாராட்டியே ஆகணும். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றாரு. அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலுமே அதை பொருட்படுத்தாம அவர் பண்றது ரொம்ப பெரிய விஷயம்.
வாங்க மேல கை விட்டுட்டேன்.
இந்த தாத்தாக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்க பண்ணுங்க, என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை நானுமே பண்றேன். இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல நம்ம சந்திக்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரீயா ஏதாவது ஸ்பாட்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா சொல்லுங்க, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருத்திகா. பாய் பாயாச்சும் சொல்றேன்.
பாய்.